பழைய பேர் வந்து லட்சுமண சிவபெருமாள். நான் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் டைமில் மேலே மூணாவது மாடியில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கேன். அந்த டைமில் கீழே எல்லோரும் தொழுதுகிட்டு இருப்பாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவங்க ஏன் தொழுகிறாங்க அப்படிங்கிறத நானும் ஒரு மூணு மாதமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சேலத்துலேருந்து ஒரு பையன் வந்தார். அவர் பேர் வந்து ஷானவாஸ் தான். அவர்கிட்ட தான் நான் கேட்டேன். கேட்கும்போது என்ன அப்படின்னா, ஏன் தொழுகிறாங்க, இதில் அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது தான் அவர் சொன்னார், இஸ்லாத்தை பற்றி அதிகமாக எடுத்து சொன்னார். சொல்லும்போது தான் எனக்கு இஸ்லாம்னா என்ன அப்படிங்கிறதே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகும்போது அவர் கூட ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம். போகும்போது அவர்கிட்ட அதிக அதிகமாக இதை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தப்போ தொழு தொழுக வரலாமான்னு கேட்டேன். அப்போ வரலாம் அப்படின்னாங்க. பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு போய் தொழுகெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இஸ்லாத்தை பற்றி நிறையா சொல்லி கொடுத்தாங்க. நபியை பற்றி அதிகமாக சொன்னாங்க. சொல்லும்போது தான் அப்போ இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு நான் மாறி வந்தேன்.